எங்க பாண்டியம்மா எங்க?
வணக்கம் மக்களே. இது தூங்கி எழுந்திரிச்சு இப்போ தான் வெளியே வந்து பார்க்குறேன். பார்த்தா ஃபுல்லாக இவர் கிருஷ்ணரோட பாதம்லாம் போட்டு வீட்டில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கா, பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா. அவங்க வந்து பஜன்லாம் சூப்பராக பாடுவாங்க. ஸோ இப்போ ப்ரே பண்ணிகிட்டு இருக்கா போல். வாங்க போய் பார்ப்போம்.
நிலை பெயராது சிலை போலவே நின்ற, நிலை பெயராது சிலை போலவே நின்ற நேரமாவதறி யாமலே மிக வினோதமான முரளிதரையின் மனம் அலைபாயுதே கண்ணாயின் என் மனம் அலைபாயுதே. உன்னானந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா என் மனம் அலைபாயுதே.
அடா, வேற லெவல்.
Thank you அம்மா, thank you.
உன் பாடலை கேட்டு அங்கேருந்து கண்ணன் ஓடி வந்து விட்டேன்.
<laughs> எஸ்,
ஸோ இது இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ அதனால் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ மாமாக்கு அநேகமாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி புதுசுன்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம்மா, நமக்கு நம்ம வீட்டில் கும்பிடலாம் பழக்கம் இல்லை. நான் பக்கத்து வீட்டிலலாம் கும்பிடுவாங்க, வேடிக்கை பார்த்துருக்கேன். அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஹோமில் ஏதாவது குட்டீஸ்க்கு வந்து கிருஷ்ண ஜெயந்திக்காக ஸ்கூலில் காம்படிஷன் பண்ணுறதுக்காக அந்த கிருஷ்ணர் வேஷம்லாம் போட்டு விட்ருக்கேன். பட் நம்ம வீட்டில் அப்படி கும்பிட்டு பழக்கம் இல்லை, நான் பார்த்ததில்ல. ஸோ ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தா, எனக்கு கிருஷ்ண சிலை வாங்கித்தாங்க வாங்கித்தாங்க வாங்கித்தாங்கன்னு. பட் ஆனால் அவளே வாங்கிட்டா.
ஏன்னா மம்மி கும்பிடுவாங்க. மம்மி ஏன் கும்பிட ஆரம்பிச்சாங்கன்னா, நான் பிறந்த உடனே கிருஷ்ணரை வந்து கும்பிடலாம் அப்படின்னு ஆசை. ஸோ அது இல்லாமல் எனக்கு சின்ன வயசுலேருந்தே முருகர் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர் ரொம்ப பிடிக்கும், பிள்ளையார் ரொம்ப பிடிக்கும், எல்லா கடவுளுமே பிடிக்கும். பட் இவங்க எல்லாமே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருப்பாங்க பார்க்க. ஸோ இவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால வந்து நான் பிறந்ததுலேருந்து காலேஜ் முடிக்கிற வரைக்கும் நான் தான் கிருஷ்ண ஜெயந்திக்கு என் கால் தான் வைப்பேன். வரவங்கெல்லாம் கேட்பாங்க, என்ன உங்கள் வீட்டில் மட்டும் கிருஷ்ணர் வளர்ந்த கிருஷ்ணராக இருக்காரு அப்படின்னுவாங்க. ஸோ அதனால வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து நான் எடுத்து பண்ணுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இந்த வாட்டி வேற கன்சீவாக வேற இருக்கோமா, அதனால கிருஷ்ண ஜெயந்தி பண்ணலாம். அடுத்த வருஷம் வந்து குட்டி கிருஷ்ணரோ இல்லை ராதையோ வந்து தத்தக்கா புத்தக்கான்னு கால் வச்சுட்டு விளையாடுவாங்க.
ஆமாம்,
ஸோ அதனால கிருஷ்ண ஜெயந்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் கிருஷ்ண ஜெயந்தி பண்ணேன். மாமா எதுக்கு பாப்பா இதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. இல்லை இல்லை மாமா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. எனக்கு பிடிக்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் சரி பண்ணிக்கோ அப்படின்ட்டாரு. அவர் தூங்குற ஒரு 3/4 மணி நேரம் கேப்பில் இந்த செட்டப்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். அவர் வந்த உடனே இதை தீபாராதனை காமிச்சதுக்கப்புறம் சாமி கும்பலாம் அப்படின்ற ஒரு ஐடியா.
Super super super. எனக்கு உண்மையாக அது விருப்பம்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இந்த கால் வச்சு இப்படி காட்டுங்களேன்.
அந்த குட்டி குட்டி காலோட சில இடத்துல 6 விரல்லாம் இருக்குது, சில இடத்துல 5 விரல் இருக்குது.
6 விரல்ஸ் இருந்தால் அது லக்கி.
ஆமாம், அந்த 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 கிரியேட்டிவிட்டி வந்து எங்களோட அலெக்சாவுக்கே சேரும்.
ஆமா.
ஸோ
ஃபர்ஸ்ட் 4 விரல் மட்டும் தான் நான் வச்சேன், 4 கை தான்.
அவர் தான்.
அதுக்கப்புறம் வைக்க முடியல. ஆக்சுவலி வந்து மாமா வைக்க விடலாம்னு நினைச்சேன் கொஞ்சம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த கிருஷ்ணர் வச்சு வைக்கலாம், அடுத்து இவரோட கிருஷ்ணரை வச்சு வைக்கலாம்னு வச்சேன். அப்புறம் பார்த்தா இவர் தூங்கிட்டாரு. சரி அதனால நம்மளே கையில வச்சிடலாம் அப்படின்னு வச்சாச்சு.
நல்ல விஷயம், Great escape. So ரொம்ப சூப்பராக இருக்குது. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அந்த அவளுக்கு உண்மையாகவே இறை நம்பிக்கை ரொம்ப அதிகம் என்னைய விட. நான் கொஞ்சம் அதில் கொஞ்சம் தள்ளி. ஏன்னா நான் ஏன் சாமி கும்பிட்றதுலாம் எப்படின்னா, ஐயா வணக்கம், நல்லபடியாக பார்த்துக்கோங்க ஐயா, ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா, ஐயா என் குடும்பம் பிள்ளை குட்டி எல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க, அதே மாதிரி சார்ந்த என் நண்பர்களை பார்த்துக்கோங்க, இவ்வளோதான் என்னோட வேண்டுதலாக இருக்கும். ஆனால் அவள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக பஜன் பாடி அதுக்காக விரதம் இருந்து அப்புறம் இந்த மாதிரி நிறையா அப்படி இவ்வளோ மெனக்கெட்டு பண்ணுறது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமானது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வியந்து பார்ப்பேன். ஏய் நீ ஏதாவது பஜன் பாடு.
நானா இப்பதானே பாடினேன்,
இது இவர் பஜனா, இப்போ வேற ஏதாவது ஒரு சாமி பஜன்? ஏன்னா அந்த பஜன் வந்து ரொம்ப க்யூட்டாக பாடுவான்.
நானே தொண்டை கட்டி போயிருக்கேன்.
க்யூட்டால அதான் நானே வியந்து பார்ப்பேன், நம்ம வேற லெவல் பண்ற அப்படின்ட்டு. அந்த மாதிரி
பட் என்னோட ஃபேவரட்னா பஜன்லேயே ரொம்ப ஃபேவரட் வந்து சாய்பாபால ஒரு பஜன் பாடுவேன். அது பாடும்போது எனக்குள்ளே ஒரு பயங்கர ஹாப்பினஸ் வந்துடும். ஏன்னா அதில் வந்து உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும், அண்ட் வந்து சின்ன ஒரு புல்லுலேருந்து ஒரு மனுஷன் வரைக்கும் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சாய்பாபா பஜன் பாடுவோம். ஸோ அது நான் பாடுவேன்.
எழுந்து நின்று பாடுவோமா? சாய்பாபா அங்கே இருக்கா, எழுந்து நின்று பாடுவோம்.
ஆமாம், சரி ஓகேங்களா, அந்த பஜன் பாடுவோம். ஜெகத்பதே ஹரி சாய் கோபாலா ஜெகதோதாரா சாயி நந்தலாலா மதுராதிபதே கிருஷ்ண கோபாலா மதுராதிபதே கிருஷ்ண கோபாலா மதுர மதுர ஹே கான விலோலா மதுர மதுர ஹே கான விலோலா ஜெகதோதாரா சாய் நந்தலாலா ஜெகதோதாரா சாய் நந்தலாலா சாய் நந்தலாலா ஜெய ஜெய கோபாலா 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 ஜெகத்பதே ஹரி சாய் கோபாலா.
செம்ம ஹை பீச்சில் பாடுவோம், ரொம்ப இதாக இருக்கும். நான்லாம் இது கேட்டு வியந்திருக்கேன். அப்புறம் லக்ஷ்மிக்கு, அம்மன்களுக்கு இதெல்லாம் சேர்த்து அந்த மாதிரி பஜன்ஸ்லாம் சூப்பராக பாடுவோம். ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் வீட்டில் என்ன புதுசாக ஆடா இருக்கு காட்டுங்க.
இன்னைக்கு வந்து கிருஷ்ணர் வாங்கியிருக்கீங்க.
எஸ், எல்லாமே வச்சிருக்கேன் மாமா.
அப்புறம் ம் ம்
இந்த கிருஷ்ணர் வந்து ஒருத்தவங்க கொடுத்தாங்க, மம்மியோட ஃப்ரெண்டு. பாப்பா கன்சீவாக இருக்கிறதுனால அவளுக்கு வந்து வெண்ணெய் தின்னும் கிருஷ்ணர் வரட்டும் அப்படின்னு கொடுத்தாங்க.
ம்
இது வந்து கல்யாணத்துக்கு வந்து gift கொடுத்தது.
ஓ
அண்ட் இந்த கிருஷ்ணர் வந்து பெரிய கிருஷ்ணர் வந்து மம்மி வாங்கி கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட் இயர் வந்து. இதே மாதிரி அழகாக கொழுக்கு முழுக்குன்னு ஒரு சூப்பர் கிருஷ்ணர் வரட்டும்னு சொல்லிட்டு பின்னாடி வீணையும் அம்மா வாங்கினாங்க.
ம்
அண்ட் இதெல்லாமே வந்து கிருஷ்ணருக்கு பிடிக்கிற ஐட்டங்கள். இது எப்பயுமே நம்ம வந்து தேன் மிட்டாயிலேருந்து பொரி உருண்டையிலேருந்து. ஆனால் மாமா கிருஷ்ணருக்கு வந்து இதெல்லாம் வச்சா கூட திருப்தி அடையாதான்.
ம்
அவருக்கு எது தெரியுமா ரொம்ப பிடிக்கும்?
ம்
இப்போ வந்து எல்லாருமே சாமி சாமி கும்பிடுவாங்க. ஒரு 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 சின்னவங்களும் சாமி கும்பிடுவாங்க, பெரியவங்களும் சாமி கும்பிடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வைக்காதீங்க அப்படின்னு கிருஷ்ணர் எப்பவுமே சொல்லுவாராம். எனக்கு ஒரு கைப்பிடி அவலும் ஒரு கைப்பிடி பொரியும் வைங்க, எனக்கு அது போதும் அப்படின்னா. எனக்கு தெரியும்ல, கதை தெரியும்ல, வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அவள் ஏன் வைக்க சொல்லுவாங்கன்னா, கிருஷ்ணரும் அவரோட ஃப்ரெண்டும் இருந்தாங்களாம். அப்போ வந்து கிருஷ்ணரை பார்க்க ஒரு ஃப்ரெண்டு வந்தாங்களாம். அப்போ வந்து அந்த ஃப்ரெண்டுக்கு என்ன ஆயிடுச்சு, ஐயோ இவன் வந்து பெரிய பெரிய நான் ரொம்ப பெரியவன், நான் ரொம்ப வசதியாக இருக்கான், நான் ஒரு ஏழை, நான் எப்படி போய் இவனை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கு பையில அவல் வச்சு எடுத்துட்டு போனாராம். இப்போ கிருஷ்ணர் இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே நீ என்னை பார்க்க என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டாராம். ஐயோ கிருஷ்ணா, நான் உன்னை பார்க்க எதுவுமே கொண்டு வரலையே, நான் என்ன பண்றது, என்கிட்ட பொன் கிடையாது வெள்ளி கிடையாது அப்படின்னு உடனே, உன் இடுப்புல சுருக்கு பையில அவல் வச்சிருக்கியா, அதை எடுத்துக்கொடு அப்படின்னு கிருஷ்ணர் கேட்டாராம். ஐயோ கிருஷ்ணா, அது வந்து ஏழைக்கு ஏற்ற சாப்பாடு கிருஷ்ணா, நான் என்ன பண்றது, நீ எது கொண்டு வந்தாலும் எனக்கு திருப்தி அடைஞ்சிருக்காது, இந்த அவல் கொண்டு வந்தனால என் ஃபுல் வயிறு நிறைஞ்சு போச்சு, எனக்காக வந்து அவ்வளோ செஞ்சு வச்சிருக்காங்க, அதெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு இந்த அவல் போதும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் அந்த ஒரு கைப்பிடி அவல் சாப்பிட்ட உடனே அவ்வளோ ஹாப்பி ஆகி அவரோட ஃப்ரெண்டுக்கு எல்லாத்தையும் கொடுத்தாராம்.
ஓ, வேற வேற லெவல். நேற்று தான் கல்கி படம் பார்த்தேன். கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பட் நமக்கு அந்த அளவுக்கு தான் கதை தெரியும், புராண கதைகள். பட் ஆனால் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள். க்யூட்டாக இருக்கும். அந்த குழந்தை ஃபோட்டோலாம் பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும்.
அதனால மெயினாக எது வச்சாலும் சரி, அவல்ல பால் சக்கரை போட்டு வைப்பாங்க, பொரி வைப்பாங்க.
Super super super.
So கிருஷ்ணருக்கு வந்து இதுதான் வேணும் அதுதான் வேணும் இல்லை, இந்த மாதிரி சின்ன ஐட்டம் வச்சாலும் அவர் ரொம்ப ஹாப்பியான பர்சன்.
இல்லைடா,
ஆனால் அந்த சின்ன ஐட்டம் கொடுத்து அவர் ஹாப்பி ஆக்குறோம்ல, அவர் நம்மளுக்கு ரிட்டர்ன் நிறைய கொடுப்பார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எஸ்.
பார்த்துக்கோங்க, எவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கானு. அவளுக்கு தான் அந்த ராமாயணம் புராணம் எல்லாமே தெரியும். நான் தான் அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டு இருப்பேன். நேற்று படம் பார்க்கும்போது கூட அப்படின்னா சப்டைட்டில் எவ்வளோ தான் கூட உட்கார வச்சிருந்தேன். சில விஷயம் சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருந்தா.
சரி,
ரொம்ப சூப்பர். பூஜை எப்படி ஆரம்பிக்கிறது?
நான் இது எல்லாமே ஏற்றிட்டேன். நீங்கள் வந்து சாம்பிராணியும் ஊதுபத்தி தீபாராதனை காமிச்சா போதும்.
ம். ஓ சூப்பர். கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே.
அவ்வளோதான், அவ்வளோதான் மாமா, அதே தான்.
கண்டிப்பா.
நான் நிறையா தடவை இஸ்கான் டெம்பிள் போயிருக்கேன். ஸோ நண்பர்களோட போகும்போது அங்கே நிறையா ப்ளே பண்ணியிருக்கோம், டான்ஸ்லாம் பண்ணியிருக்கோம் அங்கே போய். இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆனால் எப்பயுமே வந்து எந்த ஒரு பிள்ளைங்க குறும்பு பண்ணாலும் கோவம் வரும். ஆனால் கிருஷ்ணர் எவ்வளோ குறும்பு பண்ணாலும் கோவம் வரும். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரசிக்க தோணும். அதுதான் அவருடைய ரொம்ப ஸ்பெஷல். அவருடைய கண்ணு வந்து அவ்வளோ ரசிக்க வைக்கும். எவ்வளோ குறும்பு பண்ணாலும் அவர்கிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அதுதான். சேட்டை பண்ணிட்டு ஒரு மாதிரி பாவமாக பார்ப்பாரா, சரி போ நீ பண்ண தப்பெல்லாம் நாங்கள் மன்னிச்சிரோம் அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து பயங்கர கியூட். இப்படி திருப்பி வச்சுருங்க.
இந்த சூடம் ஆரத்தி காட்டுற விஷயம் உனக்கு தெரியுமா பாப்பா?
ம். அது தெரியாது. ஏன்?
அதாவது நம்ம எந்த கோயில் போனாலும் ஆரத்தி காட்டும் போது எல்லாருமே சாமி கும்பிடுவோம்.
ம். ம்.
முதல்ல போய் நின்றுக்குவோம்.
ம்.
ஆரத்தி காட்டும் போது டக்குன்னு எந்திரிச்சு கையெடுத்து கும்பிடுவோம்.
ஆமாம்.
அந்த காலத்தில் கரண்ட் பவர் சப்ளைலாம் கிடையாதுல்ல.
ஆமாம்.
ஸோ மோஸ்ட் ஆஃப் the கோயில் கருவறை வந்து இருட்டாக இருக்கும்.
ம்.
பாதி வந்து கோயில் தான் இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ நம்ம கண்ணு தெரியாது. அப்போ என்னென்னா நம்ம ஒரு ரூபா சூடம் வாங்கிட்டு போய் அதை கொளுத்தும் போது அந்த வெளிச்சத்தில் கடவுள் நம்ம கண்ணுக்கு தெரிவார். அப்போதான் என்ன பண்ணுவாங்க, கடவுளை மூஞ்சியை வந்து 3 தடவை காட்டிட்டு கடவுளோட உருவத்தை பூரா அப்படி காட்டுவாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்கன்ட்டு.
ஆ. கரெக்ட் இல்லை.
அப்போ நம்ம வெளியேருந்து பார்க்கும்போது கடவுளோட ஒளி நமக்கு தெரியும். அதான் சொல்லுவாங்க, நீ கடவுளை பார்க்கணுன்னாலே ஒருத்தர் சூடம் செலவு பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ, ஆமாம்ல.
அது ஒரு விஷயம் இருக்குது. அருமை.
நீங்கள் வச்சுக்கோ.
ம்.
ஓகே, இப்போ அவல் பொறி எவ்வளோ பிடிக்குமோ அதை விட அளவுக்கு கிருஷ்ணனோட இன்னொரு பேர் என்ன தெரியுமா? வெண்ணெய் திருடன். ஸோ அவருக்கு வந்து இப்போ நீங்கள் வெண்ணெய் ஊட்டணும்.
ம்.
அங்கே இருக்கு பாருங்க, எடுத்து அவர் வாயில வைக்கணும்.
எனக்கும் வெண்ணெய் ரொம்ப பிடிக்கும். நான் திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் போனாலும் சரி, விநாயகர் கோயில் போனாலும் சரி, அங்கே வந்து ஒரு அம்மன் மேலே வெண்ணெய் தெளிச்சு வச்சுருப்பாங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம்.
அப்புறம் இவர்
ஹனுமார் மேலே.
ஹனுமன் மேலே வெண்ணெய் தெளிச்சு, அதெல்லாம் நான் வலிச்சு வச்சு சாப்பிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து கிருஷ்ணனுக்கு வெண்ணெய் ஊட்டலாம்.
எஸ்.
சாப்பிடுங்க தலைவரே. கிருஷ்ணா கிருஷ்ணா. அடடா,
மூக்கிலலாம் விடக்கூடாது, அப்புறம் மூக்கில் நாசி எரிக்கும்.
இல்லை தண்ணி ஊட்டுரு.
கிருஷ்ணா கிருஷ்ணா, இந்த வருஷம் வயிற்றுல இருக்கீங்க, அடுத்த வருஷம் வெளில வந்து தத்தக்கா புத்தக்கா தத்தக்கா புத்தக்கான்னு காலாக வைக்கணும். கால் வைக்க வேணாம், கையை சேர்த்து வைங்க. கிருஷ்ணரோ ராதையோ யாரோ தூங்க வந்தால் சரி.
கண்டிப்பாக வந்துடுவாங்க.
இந்த கிருஷ்ணருக்கு ஊட்டியாச்சு.
ஆமாம், கிருஷ்ணன் தானே அதிக அவதாரம் எடுத்தவர்.
ஆமாம், கிருஷ்ணர் கிடையாது, விஷ்ணுவோட ஒரு அவதாரம் தான் கிருஷ்ணர்.
ஓகே,
விஷ்ணு வந்து 10 அவதாரம் எடுத்தார். ஆக்சுவலி 9 அவதாரம் தான். மக்ஷ, கூர்ம, வராக, நரசிம்மர், வாமனர், பரசுராமர், ராமர், பலராமர், கிருஷ்ணர். இப்போ நம்ம கல்கி கலியுகத்துல தான் இருக்கோம். ஸோ மக்ஷன்றது மீன் அவதாரம், கூர்ம அப்படின்றது இது ஆமை, வராக அப்படின்றது பன்னி, நரசிம்மர்ன்றது நம்மளுக்கு தெரியும். முகம் ஃபுல்லாக சிங்கமாக இருக்கும், உடம்பு ஃபுல்லாக மனுஷ உருவமாக இருக்கும். மக்ஷ, கூர்ம, வராக, நரசிம்ம. வாமனன், வாமனன்றது குட்டி பையனா கமண்டலம் வச்சுட்டு இருப்பாரு. பரசுராமன்றது ஒரு ஒரு விஷயம், ஒரு என்ன சொல்றது, தான் சொல்றது உண்மை, தான் உண்மைன்னு கண்டுபிடிச்சா அது பெத்தவங்களா இருந்தாலும் தப்பா இருந்தாலும் வெட்டிடணும்னு அப்பா அம்மா தலையை வெட்டினவர் பரசுராமர்.
இதே மாதிரி.
ஆமா, கரெக்டு தான்.
அடுத்து
அண்ட் ராமர் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவரும் ஒரு அவதாரம். ராமர், பலராமர். பலராமன்றது ஒரு அவரும் ஒரு சாஃப்ட் நேச்சரா. ஆக்சுவலி ராமரோட பிரதர் தான். இன்னொரு வகையா வந்து சொல்லுவாங்க பலராமர். கிருஷ்ணர் வந்து இவர் தான், இவர் பண்ணாத லீலைகள் கிடையாது. அப்புறம் கல்கி, கல்கி வந்து இன்னும் பிறக்கலை. ஸோ என்னைக்கு இந்த பூமி அழியுதோ, கலியுகம் முடியுதோ, அன்னைக்கு தான் கல்கி பிறப்பார். பிறந்து இந்த பூமியை காப்பாற்றுவார். ஸோ இதுதான் 9 அவதாரம் இப்போதைக்கு. ஆனால் 10 அவதாரம், தசாவதாரம் சொல்லுவாங்க. ஸோ விஷ்ணுவோட ஒரு அவதாரம் தான் கிருஷ்ணர். கிருஷ்ணரையும் வந்து விஷ்ணு காரணம் இல்லாமல் பிறக்க வைக்கல. ஸோ எப்படி வந்து ஒரு கதையில ஒரு ஹீரோ ஒரு வில்லன் இருக்காங்களோ, ஒரு வில்லன் அழிக்கிறதுக்காக கிருஷ்ணர் பிறந்தார், கம்சர்.
கண்டிப்பாக. அதாவது 10வது அவதாரம் கல்கி அவதாரம் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது இப்போதைக்கு வராது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் மனிதநேயம் இருக்க வரைக்கும் இந்த பூமி அழியாது. ஸோ அதனால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது, அடுத்தவங்களுக்காக வேண்டுதல் பண்ணும்போது, நமக்கு போக சில விஷயங்களை வந்து தானம் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த பூமி அழியறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
நீங்கள் அடுத்த அவதாரம் எடுக்க இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும், வெயிட் பண்ணுங்கள்.
ஆமா.
இப்போ மக்கள்லாம் நல்லா இருக்காங்க. ஸோ எல்லாருக்காக நான் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக ரீசெண்டாக நம்ம இதில் வந்து கமெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா, அண்ணே 8 வருஷமாக குழந்தை இல்லை, 4 வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய சகோதரிகள் வந்து போட்டிருந்தீங்க.
எஸ். நிறைய பேர்.
கண்டிப்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு என்னோடய முதல் வேண்டுதல் உங்களுக்காக தான் இருக்கும். கூடிய விரைவில் நீங்கள் எல்லாருமே ஒரு குட் நியூஸ் சொல்லுவீங்க.
ஆமா.
உங்களுக்காக வேண்டுதல் சொல்லும் போதே புல்லரிக்குது. மேபி சம்திங் ஒரு சம் குட் ஹார்ட்டட் மேட்டர் இருக்கும்.
<laughs>
ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்காக எங்களோட வேண்டுதல் அதுலேருந்தே எப்போல்லாம் அந்த கமெண்ட்ஸ் பார்க்குறோமோ எங்களுக்கு அது பெரிய பெயினாக இருக்கும். நாங்கள் வந்து வேண்டிட்டு தான் இருக்கோம். அப்புறம்
எஸ். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எப்பயுமே வந்து நான் குழந்தையா இருந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடினது, நான் வளர்ந்து ஒரு பருவத்துக்கு வந்ததுக்கப்புறம் கொண்டாடும் போதும், கல்யாணத்துக்கு முன்னாடி கொண்டாடும் போதும், இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் கொண்டாடும் போது ஒரு ஒரு அந்த சுச்சுவேஷனில் ஒரு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ இப்போ ஒரு அம்மாவா ஒரு குட்டி கிருஷ்ணரும் ராதையும் வயிற்றுக்குள்ளே இருக்காங்க. அப்போ நான் செலிப்ரேட் பண்ணுறது வந்து ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஒரு தனி ஃபீல். நெக்ஸ்ட் இயர் இன்னொரு குட்டியோட பார்க்கும்போது அதுவும் இன்னொரு தனி ஃபீலாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி எல்லார் வீட்லேயும் கிருஷ்ண ஜெயந்தி அவ்வளோ அழகாக கொண்டாடணும். அடுத்த வருடம் எல்லாருக்கும் மாமா சொன்ன மாதிரி எனக்கு குட் நியூஸ் சொல்லணும் கமெண்ட்ஸில், அக்கா நான் வந்து கன்சீவ் ஆயிருக்கேன், அண்ணா நான் கன்சீவ் ஆயிருக்கேன் அப்படின்னு நிறைய பேருக்கு சொல்லணுன்றதான் என்னுடைய வேண்டுதல், ஆசையும் கூட. அது எல்லாமே நடக்குன்ற நம்பிக்கை. ஸோ எஸ் கிருஷ்ணா, நான் சொன்ன மாதிரி எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு பிளஸ் பண்ணிவிட்டு அவங்க அவங்க வீட்டில் ஒரு கிருஷ்ணரை கொடுத்துட்டு வந்துடும், ஓகேவா?
ஆமாம், கிருஷ்ணா ராதையை வந்துடணும்.
ஆமாம்
ஸோ நன்றி மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறோம்.
ஆமாம்.
First after marriage first Krishna Jayanthi.
First Krishna Jayanthi.
அடுத்த வருஷம் குட்டி குழந்தையோட அதை நடக்க விட்டு அது ரொம்ப க்யூட் மூமெண்ட்டாக இருக்கும்.
அவங்களுக்கெல்லாம் வந்து கிருஷ்ணர் ராதை கெட்டப் போட்டு, அப்பாவுக்கும் கிருஷ்ணர் கெட்டப்பை போட்டு ஒரு ஜாலியாக ஃபன் பண்ணிடலாம்.
ஆடடா. ஸோ ரொம்ப க்யூட் மூமெண்ட், ரொம்ப எமோஷ்னலாக இருக்கு, நல்லா இருக்குது. அந்த ஒரு ஃபீல் வந்து சூப்பராக வீட்டில் இந்த மாதிரி நிறைய பூஜைலாம் பண்ணும்போது தான் என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிது, நமக்கே ஒரு நம்பிக்கை கிடைக்குது. பார்க்க அழகாக இருக்குல்ல, அழகாக இருக்கும்போது அழகாக சூப்பர் அப்படின்றது அதுவே ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
ஆமாம்.
ஸோ நன்றி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எஸ். மறக்காமல் உங்கள் பாண்டியம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நன்றி.
பாய்.